சபையோர் அனைவருக்கும் வணக்கம். சின்ன படங்கள் ஜெயிச்சா மட்டும்தான் அந்த இண்டஸ்ட்ரி ஹெல்த்தியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எப்பவுமே மனசுல வச்சுக்கிட்டு தொடர்ந்து சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ற டைரக்டர் சுசீந்திரன் சார். சுசீந்திரன் சார், நான் யார்கிட்டையும் ஏடியா ஒர்க் பண்ணல சார். படங்கள் பார்த்து தான் நான் படம் பண்ண கத்துக்கிட்டேன். அப்படி நான் பார்த்த படங்கள்ல மிக முக்கியமான படம் வந்து நான் மகான் அல்ல. என்னோட ஆல் டைம் ஃபேவரட் சார் அது. நீங்க தொடர்ந்து அந்த மாதிரி படங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஒருவேளை நீங்க நான் மகான் அல்ல 2 பண்ணீங்கன்னா நான் தான் ஃபர்ஸ்ட் ஆளா இருப்பேன் அதை பாக்குறதுக்கு. ரொம்ப நன்றி சார். அண்ட் ப்ரொடியூசர் சார், இந்த படத்தோட ப்ரொடியூசர். அதுக்கு முன்னாடி ப்ரொடியூசரை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நான் ஒரு 2 பேருக்கு thanks சொல்லணும். யாருன்னா ஆக்டர் பாபி சிம்மா சார். இந்த படத்துக்கு லாஸ்ட் மினிட்ல படத்துல ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ணாரு. அதுக்கு மிக ரொம்ப ரொம்ப நன்றி சார். நான் உங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன். அண்ட் இந்த படத்துக்கு வெளியில இருந்து சப்போர்ட் பண்ண மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நான் வந்து இதே சாலி கிராமத்துல ஒரு பிரபலமான பிஸா ஷாப்ல ஒரு பிஸா டெலிவரி பாயா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அங்கிருந்து தான் இப்போ நான் டைரக்டர் ஆயிருக்கேன். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு காரணமா இருந்த என்னுடைய நண்பர்கள், என்னோட ஆசிரியர்கள், என்னோட அண்ணன் செந்தில், இவங்க எல்லாருக்குமே நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் நான் முத முதல்ல ஒரு ஆல்பம் சாங் பண்ணேன். அந்த சாங் மூலியமா தான் நான் சினிமாக்குள்ள இன்ட்ரடியூஸ் ஆனேன். அந்த சாங்கை ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசர் எஸ் காமாட்சி கனிமொழி அவர்களுக்கும் என்னோட நன்றி. அண்ட் இந்த படத்தோட ப்ரொடியூசர், என்னோட முதல் படம் தம்பிதுரை சார். தம்பிதுரை சார் எப்படின்னா, இந்த இந்த வெத்தலையிலேருந்து பித்தளை எடுப்பாங்க தெரியுமா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது வந்து வேற யாரும் இல்லை, அவர் தான். இந்த ஊர்ல சந்தையில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா துண்டு போட்டு உள்ள கையை விட்டு பேரம் பேசுவாங்க தெரியுமா, அதுல வந்து எக்ஸ்பர்ட் அவரு. தலைவன் கையை கையில துண்டை எடுத்துட்டாருன்னா மாற்றான் சத்தான், அந்த மாதிரி ஒரு ஆளு. ஆனா என்னன்னா, இதுல வந்து நல்லதும் நடந்திருக்கு, கெட்டதும் நடந்திருக்கு. நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அந்த கிரெடிட் அவர் எடுத்துப்பாரு, கெட்ட விஷயங்கள் நடக்கும்போது அதுல என்ன மாட்டி விட்டுருவாரு. இது வந்து வழக்கமா நடக்கிற விஷயம். இது வந்து எங்க மாட்டி விட்டார் அப்படின்னா வந்து ராதாரவி சார் கிட்ட. அதாவது நான் வந்து இப்படி ஒரு கேரக்டர் இருக்கு சார், ராதாரவி சார் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டேன். இவர் வந்து துண்டை தூக்கிட்டு கிளம்பிட்டாரு. நான் வந்து என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னா, அவரு தலைவன் சும்மாவே ஸ்வாக், வாயை திறந்தாலே செந்தமிழ், என்ன நடக்க போகுதுன்னே எனக்கு தெரியல, நான் ஃபோன் பண்ணி பேசுறேன்ப்பா அப்படின்னு சொன்னாரு. நான் என்ன நினைச்சேன்னா, ப்ரொடியூசர் சார் வந்து வாழ்நாள்லயே கேள்விப்படாத கெட்ட வார்த்தையெல்லாம் இன்னைக்கு கேட்க போறாரு அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா வந்து திடீர்னு ஃபோன் பண்ணி நான் பேசிட்டேன்ப்பா, ராதாரவி சார் ஓகே சொல்லிட்டாரு, ஆனா உன்னை மீட் பண்ணணும்னு கூப்பிடுறாரு அப்படின்னு சொன்னாரு. எனக்கு வந்து ஒரு செகண்ட் ஒன்றும் புரியல. எங்க ப்ரொடியூசர் எப்படின்னா ஷூட்டிங் முடிச்சு நாங்கள் தான் பில்ஸ் எல்லாம் செட்டில் பண்ணுவோம். நானும் அவரும் தான் உட்காந்து செட்டில் பண்ணுவோம். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன 100 ரூபா 50 ரூபா இருந்தா கூட கணக்கு பார்ப்பாரு. ஆனா ஒரு நாள் கூட இந்த ப்ரொடக்ஷன் ஃபுட் பில் இருக்கு இல்லையா, அதை அவர் பார்த்ததே இல்லை. அதை அப்படியே எடுத்து வச்சிருவாரு. அது என்ன பேமெண்ட்டோ அதை கொடுத்துருவாரு. அந்த மனசுதான் அவர் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வர்றதுக்கு ரொம்ப பெரிய காரணம். படம் ஆரம்பிச்சதுல இருந்து என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார், என்னப்பா ஒரே பேட் டைமா இருக்கு, பிரச்சனை சுத்தி சுத்தி அடிக்குதுன்னு. ஆனா இவ்வளோ பேட் டைம் ஆனாலும் இப்போ இந்த ஈவெண்ட் பண்ற வரைக்கும் பேட் டைம்ல தான் இருந்தது. அதெல்லாம் தாண்டி நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா அந்த ஒரே ஒரு மனசு தான் சார் அது. அதனாலதான் நம்ம படம் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்னு நான் நம்புறேன். அவருக்கு என் மேல இருந்த நம்பிக்கை எப்படின்னா, நிறைய முக்கியமான டாக்குமெண்ட்ல அவர் சைன் நான் தான் போடுவேன். அவரே சொல்லிடுவார், பிரசாந்த் அதை போட்டு கொடுத்துரு அப்படின்னு. அண்ட் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, அவரோட ஃபண்டே என்கிட்ட தான் இருக்கும். விஎஃப்எக்ஸ் வெற்றி, இவங்க எல்லாருக்குமே என்னோட நன்றி. நீ உங்களோட எஃபர்ட் வந்து படத்துல பார்க்கும்போது எல்லாருமே ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. அண்ட் மிக்சிங் இன்ஜினியர் ராஜா, ராஜா வந்திருக்காரான்னு தெரியல, இருக்காரா? எஸ் பிரதர், நான் ஒரு மாலை போட்டிருக்காரு. பட் நான் வேற அவரை பத்தி நான் வேற மாலை போட்டிருக்காருன்னு நம்பிடாதீங்க அவரை. நான் வந்து முத முதல்ல அவரை மீட் பண்ணது வந்து ஒரு பார்ட்டியில. அன்னைக்கு அவரோட மிக்சிங் திறமையை நான் பார்த்தேன். அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன், தாவூத் அவர் தான் மிக்ஸ் பண்ண போறாரு அப்படியே. Thank you brother, thank you very much. And இந்த படத்துல வந்து ரெண்டு ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர்ஸ் எனக்கு கொடுத்தாங்க. ப்ரொடியூசர் வந்து ரெண்டு ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர்ஸ் கொடுத்தாங்க. ஒன்னு வந்து அஜய், இன்னொன்னு வந்து முத்துன்னு ஒருத்தர் இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் எப்படின்னா, அவங்க திறமைக்கு வந்து இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை. அவங்க எங்க இருக்கணும்னா, இந்த ரெண்டு பக்கம் சோஃபா போட்டு நடுவுல ஒரு மேடம் உட்காந்து பஞ்சாயத்து பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இடத்துல இருக்க வேண்டிய ஆளுங்க. பிரதர், கூடிய சீக்கிரம் நான் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் brother. And PRO Bhuvan, thank you brother. Generous Entertainments last மினிட்ல வந்து நம்ம டைப் ஆனோம். படம் ரிலீஸ் பண்றோன்றதை தாண்டி நிறைய விஷயங்கள் நீங்க படம் ரிலீஸுக்கு நிறைய இன்புட்ஸ் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. நம்ம தொடர்ந்து ஒர்க் பண்ணுவோம். அண்டு ரேடியோ மிர்ச்சி, காயத்ரி, பவி, சிவசங்கரி மேடம், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. And Trend Music MD Raja Ramamurthy and Usha, Jithesh and Hari, எல்லாருக்கும் என்னோட நன்றி. அண்ட் கடைசியா ப்ரெஸ் அண்ட் மீடியா. ஒரு படம் ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணி வெளியில வருது அப்படின்னா, அந்த ப்ரொடக்ஷன் அதுல நடிச்சிருக்கவங்க எல்லாரும் அவங்களுடைய அதிகபட்ச பணத்தையும் அதிகபட்ச செல்வாக்கையும் பயன்படுத்துவாங்க அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்காக. எங்ககிட்ட அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. எங்க ப்ரொடியூசர் பேக்கெட்லாம் ஆல்ரெடி ஓட்டை ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் காசுன்னெலாம் கேட்டோம்னா வந்து கத்தி படத்துல வர மாதிரி தண்ணிக்குள்ள இறங்கி கூட்டத்தற்குள்ள பண்ணிப்பாரு அந்த மாதிரி. அதனால எங்களுக்கு வந்து பெரிய ஆளுங்களை வந்து அப்படி வந்து ப்ரொமோட் பண்ணி அந்த மாதிரிலாம் எங்களுக்கு யாருமே இல்லை. எங்களுக்காக வந்திருக்க சுசீந்திரன் சார் மட்டும்தான், அவருக்கு மிகப்பெரிய நன்றி. அண்ட் இப்படியெல்லாம் இருந்தாலும் நாங்க வந்து இந்த பணம் செல்வாக்கு இதெல்லாம் தாண்டி எங்ககிட்ட ஒரு ரெண்டு விஷயம் இருக்குன்னு நான் நம்புறேன். ஒன்று மக்கள், நான் ஆடியன்ஸை நம்புறேன். ரெண்டாவது ஜனநாயகத்தின் கடைசி ஆயுதமான நீங்க பத்திரிகை. நீங்களும் மக்களும் நினைச்சா எந்த ஒரு படத்தையுமே ஹிட் கொடுக்க முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். அதை நீங்க நம்ம படத்துக்கும் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்க வந்து ரொம்ப சின்ன படம், அதனால எங்களை வந்து ஊராம்பட்டு புள்ளியா நினைச்சு ஒதுக்கி வச்சிடாம உங்க வீட்டு சொந்த புள்ளியா நினைச்சு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. கடைசியா ஒரே ஒரு விஷயம், செப்டம்பர் 12 நம்ம படம் ரிலீஸ் ஆகுது, தாவூத். சேம் செப்டம்பர் 12 இன்னும் ஒரு சில படங்கள் ரிலீஸ் ஆகுது. தணல், பிளாக்மெயில், யோலோ, பாம், காயல், குமார சம்பவம், வேற ஏதாவது படங்கள் விட்டுருந்தா மன்னிச்சிருங்க. அந்த படங்களும் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள்.